திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊரெங்கொன் திருவாசகம் என்னும் தேன்.
தொழுதகை துன்பம்
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன்.
அருளி செய்த திருவாசகம் என்னும் தேனில் ஏழாவது பதிகத்தில் ஏழாவது பதிகம்
இந்த திருவாசகம் என்னும் தேனிலிருந்து ஏழாவது பதிகமாக திருவெம்பாவை.
அவை
அந்த திருவெம்பாவையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 14வது பாடல்.
பாடல்
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நம்மளுடைய பதிவை புதுசாக பார்க்குறவங்களுக்கு, எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருவெம்பாவை பாடல் 14. காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாம் ஆட சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மா பாடி
கொன்றை பாடி அதி திறம்பாடி அந்த பாடி பாடி
பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய்.
பாதம் திறம்பாடி ஆடையிலோர் எம்பாவாய்.
காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொன்றைத்தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திரம் பாடி ஆடேலோரெம்பாவாய். காதார் குழையாட பைம்பொன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொன்றைத்தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்தம் அமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திரம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான விளக்கம். காதில் அணிந்துள்ள குழைகள் ஆட, பொன் அணிகலன்கள் ஆட, பூமாலை அணிந்த கூந்தல் ஆட, அதை சுற்றும் வண்டு கூட்டம் ஆட குளிர்ந்த நீராடி திருச்சிற்றம்பலத்தை பாடி வேதத்தின் பொருளை சிவபெருமானை பாடி மிறைவன் அந்த வேதத்தின் பொருள் ஆகும் திறத்தினை பாடி அவனுடைய சோதி வடிவின் பெருமையை பாடி கவன்
பாடி அணிந்துள்ள கொன்றை
அணிந்துள்ள கொன்றை கொத்தினை பாடி எல்லாவற்றிற்கும்
எல்லாவற்றையும்
முதல்வனாக இருக்கின்ற வல்லமையை பாடி அவனே எல்லாவற்றிற்கும் இறுதியும் ஆவதை பாடி மும்மலம் ஆகிய பிறவற்றை நீக்கி நம்மை வளர்த்தெடுத்த இறையருட் சக்தியின் பாத தத்துவத்தையும் பாடி நீராடுங்கள்.
எல்லாவற்றிற்கும் இறுதி பாதை தத்துவத்தையும் பாடி நீராடுங்கள்.
பார்த்தீங்களா, இறைவனுடைய புகழை இப்படியெல்லாம் பாடி நம்ம நீராடும்போது இந்த நினப்பெல்லாம் வரணும்னு சொல்லி அப்படி அருமையாக பாடுறாரு. இதில் இந்த பாடலை பாருங்க. அவருடைய காதில் இருக்கிற குழங்கள் ஆடுறதையும், குழைகள் ஆட, காதில் அணிந்துள்ள குழைகள் ஆட அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஆட ஆட ஆடன்னு இதை தொட்டு வராதவங்களே கிடையாது.
பொன்
இந்த தேவாரம் திருவாசகம் தான் அடிப்படை. இதெல்லாம் கண்ணதாசன் பாட்டு எழுதியிருப்பார்.
பாட்டில்
கட்டோடு குழலாட ஆட கண்ணென்ற மீனாட ஆடன்னு அதெல்லாம் இதிலிருந்து தான் எடுத்து பாடியிருப்பாங்க. எவ்வளோ அருமையாக மாணிக்கவாசகர் சிவபெருமானை வர்ணித்து பாடுறார் பாருங்க. அந்த மாதிரி இந்த வண்டு கூட்டமெல்லாம் ஆட குளிர்ந்த நீராடி திருச்சிற்றம்பலத்தை பாடி வேதத்தின் பொருளை சிவபெருமானை அவர் என்னவெல்லாம் சொல்லி புகழ்ந்து பாடுறாங்க பாருங்க. சிவபெருமானை பாடி மிறைவன் அந்த வேதத்தின் பொருளாகும் திறனை பாடி அந்த அவனுடைய ஜோதியை பாடி ஆதியம் அந்தம் இல்லாத அவன் ஜோதியா எரிஞ்சார் இல்லையா, அண்ணாமலையா விண்ணுக்கும் மண்ணுக்குமா அப்படி அண்டத்துக்கும் விண்டத்துக்குமான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்படி ஜோதியா எரிஞ்சார் இல்லையா, அது அடிமுடி காண முடியாத அளவுக்கு இருந்தது. அதை அழகா சொல்றார். பொருள் ஆகும் திறனை பாடி அவனுடைய சோதி வடிவின் பெருமையை பாடி கவன் அணிந்துள்ள கொன்றை கொத்தினை பாடி அவருடைய
கொன்றை கொத்து
தலையில் அணிஞ்சிருக்கிற அந்த பூவெல்லாம் சொல்லி அப்படி புகழ்றார். எல்லாவற்றுக்கும் முதல்வனாக இருக்கின்ற வல்லமையை பாடி, அவன்தான் எல்லாத்துக்கும், அதுக்கு முன்னையும் கிடையாது பின்னையும் கிடையாது, அவன்தான் இறுதி முதலுமா அவன்தான். அதனால எல்லாவற்றுக்கும் முதல்வனாக இருக்கின்ற வல்லமையை, அவனுடைய வல்லமையை பாடி அவனே எல்லாவற்றுக்கும் இறுதியும் ஆவதை பாடி மும்மலம் நம்மளுடைய மலங்களையும் அறுக்கக்கூடியவன், மும்மலம் ஆகிய பிறவற்றை நீக்கி நம்மை வளர்த்தெடுத்த இறையருட் சக்தியின் பாத தத்துவத்தை பாடி நீராடுங்கள்.
தத்துவத்தை பாடி நீராடுங்கள்.
இவ்வளோ ஒரு அருமையான பொருள் பதிந்த இந்த திருவெம்பாவையை தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு காலையில் எழுந்து குளிச்சு வாசல் பெருக்கி கோலமிட்டு விளக்கேற்றி வச்சு வீட்லேயும் பூஜை ரூம்லேயும் ஒரு விளக்கேற்றி வச்சு இறைவனை புகழ்ந்து பாடுங்க. அன்னைய பொழுது நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். செய்து பாருங்க இந்த மார்கழி மாசத்தினுடைய மகிமையை. திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்புன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி திறம்பாடி அந்தம் ஆமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய் பாதத்திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். இதையெல்லாம் பாடி வழிபாடு பண்ணுங்க. மாணிக்க வாசகருடைய இந்த திருவாசகத்துக்கு உருகாதார் ஒருவரும் கிடையாது. அதுலேயும் இந்த சிறப்பாக திருவண்ணாமலையில் அருளி செய்த இந்த திருவெம்பாவையை மார்கழியில் பாடுறது அவ்வளவுடைய நம்மளுடைய செல்வ செழிப்பையும் வருங்காலத்தை குறித்து நல்ல அறிவுரைகளையும் நம்மளுக்கு வழங்கக்கூடிய இந்த பாடலை தினந்தோறும் பாடுங்க. மார்கழி 30ஐயும் அனுபவிங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.